இங்கே பேசிய ஓர் இருவர் சொன்னார்கள், ஒருவேளை மோடி வந்துவிட்டால், அது அந்த நினைப்பே யாருக்கும் வர வேண்டியதே இல்லை. இன்னைக்கு பாஜகவை பொறுத்தவரை எந்த அளவுக்கு படுபாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளை ஓரிரு மணித்துளிகளில் சொல்லி நான் நிறைவு செய்ய கருதுகின்றேன். நான் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறேன், வடகிழக்கு மாநிலங்கள் 3 மாநிலங்களில் பாஜக போட்டியிடவே இல்லை. ஒரு இந்திய அளவில் நாங்கள் 400 இடங்களை பிடிப்போம் என்று பொய் பரப்புரை செய்கிற பாஜக இன்றைக்கு வட மாநிலங்களான மேகாலயாவிலும் நாகாலாந்திலும் மணிப்பூரிலும் நாங்கள் நிற்கப் போவதில்லை, அங்கே இருக்கிற மாநில கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்கிறார்கள். அப்படியானால் அந்த 3 மாநிலங்களில் எங்கே நின்றாலும் வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்தவரை ஒரு இடத்தில் கூட Deposit வாங்க முடியாது என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு பாஜக அந்த முடிவெடுத்திருக்கிறது. அதே போல இன்றைக்கு பாஜகவில் இருக்கிற வேட்பாளர்கள், அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் குஜராத்திலிருந்து 2 பேர் எங்களுக்கு நாங்கள் தேர்தலில் நிற்க விருப்பமில்லை என்று போட்டியிலிருந்து விலகிக் கொண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அதிகாரப்பூர்வமான வேட்பாளர் நான் போட்டியிடவில்லை என்று போட்டியிலிருந்து விலகிக் கொண்டிருக்கிறார். இதுவே பாஜகவின் ஒட்டுமொத்த தோல்விக்கும் இது ஒரு மிகப்பெரிய அளவிலான எடுத்துக்காட்டு. இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், நான் தேர்தலில் ஏன் நிற்கவில்லை தெரியுமா? நிற்பதற்கு என்னிடத்தில் பணம் இல்லை என்று சொல்லுகிறார். அன்பிற்கினிய கழககுமார் மிக சிறப்பாக சொன்னார், அவர் பாணியில் நான் சொல்ல முடியாது. அந்த சகோதரி இன்றைக்கு சொல்லுகிறார், நிற்பதற்கு பணம் தேவையில்லை. எங்களை போன்றவர்கள் எல்லாம் சைதாப்பேட்டையில் தொடர்ந்து ஒரு 5 முறை மாநகராட்சி மன்ற தேர்தலில் நின்று வென்றிருக்கிறோம். 2வது முறையாக சட்டமன்றத்திற்கு வந்திருக்கிறோம். மேயர் பொறுப்பிலும் நின்று வென்றிருக்கிறோம். பணம் வைத்துக் கொண்டு அல்ல, மக்களின் பலம் வைத்துக் கொண்டு, மக்களின் ஆதரவு வைத்துக் கொண்டு வந்திருக்கிறோம். எனவே நிர்மலா சீதாராமன் பணம் இருந்தால்தான் தேர்தலில் நிற்க முடியும் என்கின்ற ஒரு பொய்யான செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படியானால் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எத்தனை கோடி இருக்கிறது, எவ்வளவு அவர் செலவு செய்ய போகிறார்? பணம் இருப்பவர்கள் தான் தேர்தலில் நிற்க முடியும் என்பது அல்ல. ஆனால் அவர் இன்னொரு செய்தியும் அவரே அறியாமல் இன்றைக்கு சொல்லிவிட்டார். ஆந்திராவிலும் தமிழ்நாட்டிலும் எனக்கு என்னை நிற்க சொன்னார்கள், ஆனால் இங்கே வெற்றி பெறுவதற்கான சரியான காரணிகள் இல்லை, அதனால் நான் நிற்கவில்லை என்கிறார். காரணிகள் இல்லை என்று ஏதோ இலக்கிய புது இலக்கியத்தில் சொல்லுகிறார். இங்க ஜெயிக்க முடியாது, ஜனங்க எனக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நேரடியா சொல்லிட்டு போயிருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய தலைவர்கள் எல்லாம் மன்சுக் மாண்டவியா போன்றவர்கள், கல்வித்துறை அமைச்சர், ஒடிசாவை சேர்ந்த ஒரு கல்வித்துறை அமைச்சர், இவங்க யாருமே தேர்தலில் நிக்கிறதுக்கு தயாரா இல்லை. இந்த மாதிரியான சூழல் இன்றைக்கு பாஜகவில் பெரிய அளவிலான தோல்வி முகத்தை அவர்கள் தழுவவிருக்கிறார்கள். நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் அதாவது பரகால பிரபாகர் என்பவர் அவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, எதிர்காலத்தில் ஒரு பெரிய அளவில் உலக அளவில் ஊழல், இந்த தேர்தல் பத்திர ஊழல் என்பதை சொல்லி மோடி நிச்சயம் வெற்றி பெற முடியாது என்று சொல்லுகிறார். அவரும் சொல்றாரு, அந்த கட்சியில சீனியர் லீடர் சுப்பிரமணிய சாமியும் சொல்றாரு, மோடி வெற்றி பெறவே முடியாது என்கிறார். பாஜகவில் இருப்பவர்களே மோடி வெற்றி பெற முடியாது என்று சொல்லுகிற போது நம் மேடையில் ஒருவேளை என்கின்ற அந்த வார்த்தையை கூட யாரும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வேளை இல்லை, ரெண்டு வேளை இல்லை, மோடி வெற்றி பெறவே முடியாது. நிச்சயம் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கை காட்டுகிற ஒருவர் தான் இந்தியாவின் பிரதமராக வர முடியும் என்பது இன்றைக்கு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி இதுவரை எப்போதும் கண்டதில்லை என்கின்ற வகையில் மிக சிறப்பான ஒரு தேர்தல் களம். மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு தெரியும், இதுவரை நடைபெற்றிருக்கிற தேர்தல்களை பொறுத்தவரை ஒரு முறை கூட்டணியில் இருந்தவர்கள் அடுத்த முறை கூட்டணி என்று வருகிற போது கொஞ்சமாவது ஒரு சிதறல் இருக்கும். ஆனால் இந்த நம்முடைய திமுக கழகத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களும் அண்ணன் துரைமுருகன் போன்றவர்களும் தோழமை இயக்கங்களை அரவணைத்திருக்கிற பாங்கு, நாடாளுமன்றத்தில் நின்றோம் என்றோம், சட்டமன்றத்தில் நின்றோம் என்றோம், ஊரக உள்ளாட்சி தேர்தல்களில் நின்றோம் என்றோம், நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிலும் நின்றோம் என்றோம், இரண்டாவதாக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலும் நின்று வெல்லவிருக்கிறோம். இந்த கூட்டணி என்பது மிகப்பெரிய அளவிலான வெற்றி கூட்டணி. அதோடு மட்டுமல்ல, கூட்டணியில் அங்கம் வகிக்காத ஏராளமான கட்சிகள். இன்றைக்கு தமிம் அன்சாரி என்பவர் மனிதநேய ஜனநாயக கட்சி, அவர் இன்றைக்கு கடந்த 10 நாட்களுக்கு முன்னால் வரை அதிமுக கூட்டணியில் இருந்தவர் இன்றைக்கு இந்த கூட்டணியை ஆதரிக்க வந்திருக்கிறார். அதேபோல் கருணாஸ் என்பவர் புலிகள் அமைப்பின் தலைவர், அவரும் கூட கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் வரை அதிமுக கூட்டணியில் இருந்தவர் இன்றைக்கு இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து நான் பிரச்சாரம் செய்ய வருகிறேன் என்று இங்கே வருகை தந்திருக்கிறார். ஸ்ரீதர் வாண்டையார் என்பவர் கடந்த 10 நாட்களுக்கு முன்னால் வரை அதிமுக கூட்டணியில் இருந்தவர் இந்த கூட்டணிக்கு தற்போது ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஸ்ரீதர் வாண்டையார், கருணாஸ், தமிம் அன்சாரி இவர்கள் மட்டுமல்ல, தினந்தோறும் நூற்றுக்கணக்கானவர்கள் சின்ன சின்ன அமைப்புகளாக இருந்தாலும் பெரிய அமைப்புகளாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களை சந்தித்தும் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்களை சந்தித்தும் இன்றைக்கு நாங்கள் திமுக கழகத்தின் கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று ஆதரவை தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களைப் போலவே ஒட்டுமொத்த தமிழர்களும் இன்றைக்கு இந்த கூட்டணியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கவிருக்கிறார்கள் என்பதற்கான உதாரணம் தான் இந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி.